நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 2 பல்லுங்க, காங்கயம் பெருங்கூட்டு மயில கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. மாடு நல்லா பெருவெட்டான மாடு, நல்லா உடம்பு நல்லா உடசனான உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டு உடம்பு, நல்லா நீள உயரத்தில் தெளிவான மாடாக இருக்குது. நல்லா கொம்பு தலை பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளாறு கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வாழிறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. காம்புகள் நல்லா ஓர்சான காம்பு அமைப்புங்க. நல்லா குணவனத்தில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. 2 பல்லு தானுங்க. இன்னும் 4 பல், 6 பல், 8 பல் ஆகும்போது நல்ல மாடாக, நல்லா பெருங்கூட்டு மாடாக, ஒரு மாடு நம்ம கடத்தாரையில் இருந்தாலும் நல்லா மீறின மாடாக, நல்லா ஷோவான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இலக்கமான உடம்புங்க. நல்லா தோல் இலக்கத்தில், தோல் நைஸில் நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குது. இந்த 2 பல் கெடாரி உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த கெடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஒரு 2 பல் கெடாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பல் போட்ட ஒரு மாடு என்ன சைஸில் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பெருமாடாக இருக்குது, பெருங்கெடாரியாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்துட்டும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. புது இடம் புது சூழலுங்கிற பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம கொண்டு வந்து மூக்கணை புதுசு மாற்றிக்கிறோமுங்க. கொம்பு கயிறு மாற்றிக்கிறோம். புது மூக்கணை மாற்றுறதுனால இலை மாடாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு முகரை போட்டிருக்கிறோமுங்க. மற்றபடி வந்து ரொம்ப அமைதியான மாடாக, ரொம்ப குணமான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவை பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 15 மாதங்களான ஓங்கோல் கிடாரி கன்றுங்க. ஓங்கோல் மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று, ஒரிஜினல் ஓங்கோல் கிடாரி கன்னாக இருக்குது. கண்ணுக்கு 15 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கண்ணு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நல்ல தலையமைப்புங்க, உடம்பு அமைப்புங்க. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீள உயரத்தில் நல்லா சாட்டவாறு மாதிரி நெட்டுப்போக்கான உடம்புங்க. நல்லா திமிலேத்தத்தில், புறவேத்தத்தில், வால் நல்லா இறக்கமான வால் அமைப்பில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 8 பால்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக, நல்ல தெளிவான மாடாக, நல்ல கறவையில் ஒரு மாடு உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல குணவனத்தில் இருக்குது. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான கிடாரியாக இருக்குது. ஓங்கோல் கிடாரியாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான கிடாரிகள் வந்து வர்றது ரொம்ப வந்து ரேருங்க. 1-2 தான் நம்ம விற்பனைக்காக கொண்டு வரோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க.
தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. நம்ம கொண்டு வந்து பூச்சி மாத்திரை நம்ம நேற்று போட்டு விட்டுட்டோமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு 4 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் உண்டான பூச்சி மாத்திரை நீங்கள் போட்டிங்கன்னா போதும். கண் நல்லா தெளிஞ்சு நல்லா தெளிவான மாடாக நாளைக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 7 மாதங்களான நல்லா அழகு லட்சணமான மயில கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 7 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா நெட்டுப்போக்கான உடம்புல இருக்குது. நல்லா திமிழ் அமைப்புங்க. புறவேத்தம் வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. 4 காம்பும் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. 8 பார்ப்பதற்கு தெளிவாக இருக்குது. தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக நல்ல தெளிவான மாடாக பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. கண்ணு மயில கண்ணுங்க. கண்ணுக்கு 7 மாதம் ஆச்சு. இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் அந்த கன்று இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கன்று, நல்ல முகலட்சணமான கண்ணுங்க. முகம் வந்து நல்லா அச்சில் இருந்த மாதிரி நல்ல முகலட்சணமான சிறு முகத்தில் தெளிவான கண்ணாக இருக்குது. கொம்பு வந்து நல்லா வெளார்க்கும் அமைப்பில் வருங்க. நல்ல சூட்டிப்பான சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக இறுதி பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 9 மாதங்களான நல்ல அழகு லட்சணமான காங்கயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலையே வருங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு முடி இல்லாமல் நல்லா வெள்ளையேன்னு இருக்குங்க. பால் மயிலை கிடாரி கண்ணாக வருங்க. காங்கேயங்கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. கண்ணுக்கு 9 மாதம் ஆச்சுங்க. நல்லா முகலட்சணமான கிடாரி கண்ணாக இருக்குது. நல்லா திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல வருங்க. உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. 8 பார்ப்பதற்கு வந்து தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு பூச்சி மாத்திரை போட்டு விட்டோமுங்க. நீங்கள் கொண்டு போய் 4 மாதம் கழித்து பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதும். நல்லா தோல் இலக்கமுங்க. தோல் நைஸில் நல்லா மினுமினுப்பான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக காங்கேய மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்று மாடுகள் இருக்குதுங்க. சினை மாடுகள், காங்கேய மாடுகள் இருக்குது. கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும்னு பண்ணைக்கு நேரில் வாங்க. அல்லது உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட்டு வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கலாமுங்க. வாடகை ரொம்ப கம்மியான வாடகைக்கும் கொண்டாந்து இறக்கி விட்டுக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.